இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை நீங்கள் ஏன் கத் ஆட்சிக்கு அமர்ந்து ஒரு ஆறு மாதத்துல ஒரு வருஷத்துல செய்ய வேண்டியதானே? இப்போ ஏதோ ஒன்று நடக்கிறதா ஒரு ஒரு மித்தை உருவாக்குறது, ஒரு எண்ணத்தை உருவாக்குறது. ஆனால் அந்த எண்ணத்தை உருவாக்கி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. என்ன, இப்போ தகுதியான பெண்களுக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை தருவோம்னாங்க. த தகுதியான பெண்கள் இவங்க போட்டிருக்க பட்டியல் எப்படி? என்ன, அஞ்சு லட்சம் பேர் இன்னும் காத்திருப்பு, அதாவது இப்போ விண்ணப்பிச்சு தகுதியானவர்கள் இருந்து இன்னும் பணத்தை வாங்காமல் இருக்கிறாங்க. ஆனால் பொங்கல், அதே மாதிரி பொங்கல் தொகுப்பு தொகுப்போடும் சேர்த்து தொகை கொடுத்தாங்க இப்போ அதிமுக அரசில். இப்போ அந்த தொகை கொடுக்கல இந்த நான்கு ஆண்டுகளாக. ஆனால் இப்போ பாருங்க, நான் வர்ற தேர்தல் ஜனவரியில் தே தைக்கு மூவாயிரம் நாலாயிரம் காசு கொடுப்பாங்க பாருங்க. ஏன்னா தேர்தலை ஒட்டி.
அங்கிருந்து பணம் பட்டுவாடா ஆரம்பிக்கும்.
ஆமாம், பணப்பட்டுவாங்கன்னா அரசு பணத்தை கொடுப்பாங்க. அரசு பணத்தை எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் அந்த உள்ளூரை சேர்ந்த திமுக நிர்வாகி, பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டாவோ ஒன்றிய சேர்மனாவோ இப்படி இருக்கிறவங்க அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கொடுத்து இது அரசாங்க பணத்தை கட்சி பணம் மாதிரி கொடுப்பாங்க.